உண்மையிலேயே நம்ம சத்யாவை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. அபியை பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய நல்ல சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த ஒரு நேரத்தில் வந்து போயின்னா நம்ம தேவியை பற்றின உண்மைகளை சொல்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே போட்டு உடச்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் கிஃப்ட்டை கொடுத்து கிஃப்ட்டை பார்த்து தான் வந்து போயின்னா அபி வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து செஞ்சது மிகப்பெரிய தப்பாக போயிடுச்சு. ஒரு பக்கம் செல்வநாயகர்லாம் வந்து அந்த கிஃப்ட்டை பார்க்கறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க, ஆனால் முடியாமல் போயிடுச்சு. இப்போது அந்த கிஃப்ட்டை வந்து போயின்னா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அபி பிரித்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்ததுக்கப்புறமா அதில் வந்து போயின்னா ஃபோன் நம்பர் இருக்குது, அதை வச்சு வந்து போயின்னா ஈஸியாக விஷயம் எல்லாம் தெரிய வந்துடும். அதாவது அக்காவுக்கு ஃபோன் பண்ணி அபி பேசிக்குவார், இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து போயின்னா இப்போது சத்யா நினச்சாங்க. ஆனால் இப்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் வந்துட்டு அதாவது ஃபோனை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, பொண்ணும் பையனும், அதை வந்து இப்போ இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. தன்னோட ஃபோனை நம்ம சத்யா கிட்ட கொடுத்துட்டு சத்யாவோட ஃபோனை புடுங்கிக்கிட்டாங்க. இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனுக்கு மொத்த விஷயமும், அதாவது எல்லா விஷயமும் வந்து போயின்னா நம்ம சத்யா யாருங்கிறது எல்லாமே வந்து போயின்னா அர்ஜுனுக்கு தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.